இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டவர் இரு திருடர். இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டவர் இரு திருடர். அதில் ஒரு திருடர் இயேசுவின் இதயத்தை திருடிய பெருந்திருடர். இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டவர் இரு திருடர். அதில் ஒரு திருடர் இயேசுவின் இதயத்தையே திருடிய பெரும் திருடர். அதில் இன்னொரு திருடரோ இயேசுவின் இதயத்தை திருடி வானகம் செல்லத் தெரியாத ஞான குருடர். இயேசுவின் இதயத்தை திருடியவனும் கள்ளந்தான். இயேசுவின் இதயத்தை திருடியவனும் கள்ளந்தான். அவனுக்கு வானகத்தை ஈட்டித் தந்தது அவனது நல்ல உள்ளந்தான். அவன் இயேசுவிடமே பாவ மன்னிப்பை பெற்றான். அவன் இயேசுவிடமே பாவ மன்னிப்பை பெற்றான். அவன் தன் கலக குணத்தையும் அலகையிடமே விற்றான். கள்ளனுக்கும் இருக்கத்தானே செய்கிறது நல்ல உள்ளம். கள்ளனுக்கும் இருக்கத்தானே செய்கிறது நல்ல உள்ளம். அவனுக்கும் திருமுழுக்கு தரத்தான் செய்தது இயேசுவின் கருணை வெள்ளம். அவனும் சிலுவையில் தன் இரத்தத்தை சிந்தியவாறே சிந்தித்தான். அவனும் சிலுவையில் தன் இரத்தத்தை சிந்தியவாறே சிந்தித்தான். அவன் சிலுவையில் தன் இரத்தத்தை சிந்தியவாறே இயேசுவின் திரு இரத்தத்தை வந்தித்தான். அவனும் சிலுவையில் தன் இரத்தத்தை சிந்தியவாறே சிந்தித்தான். அவன் சிலுவையில் தன் இரத்தத்தை சிந்தியவாறே இயேசுவின் திரு இரத்தத்தை வந்தித்தான். அவன் கோபத்தால் வந்த பாவ சிறையிலிருந்து மீண்டான். அவன் மோகத்தால் வந்த பாவ சிறையிலிருந்து மீண்டான். அவன் இயேசுவோடு பரலோகம் செல்லத்தான் மாண்டான். அந்த கள்ளனுக்கும் நல்ல உள்ளம் இருந்தது. அந்த கள்ளனுக்கும் நல்ல உள்ளம் இருந்தது. அவனை வரவேற்க பரலோக வாசலும் இரவோடு திறந்தது. அந்த கள்ளனுக்கும் நல்ல உள்ளம் இருந்தது. அவனை வரவேற்க பரலோக வாசலும் இரவோடு திறந்தது. இரு கள்ளர்களில் ஒரு கள்ளன் இயேசுவை தூற்றினான். இரு கள்ளர்களில் ஒரு கள்ளன் இயேசுவை தூற்றினான். இன்னொரு கள்ளனோ இயேசுவை போற்றினான். இரு கள்ளர்களில் ஒரு கள்ளன் இயேசுவை தூற்றினான். இன்னொரு கள்ளனோ இயேசுவை போற்றினான். இயேசுவோ தன்னை போற்றியவன் பக்கம் தன் திருமுகத்தை திருப்பினார். இயேசுவோ தன்னை போற்றியவன் பக்கம் தன் திருமுகத்தை திருப்பினார். அவர் அவனை தன்னோடு விண்ணகம் அழைத்துச் செல்ல விரும்பினார்.
இயேசுவோ தன்னை போற்றியவன் பக்கம் தன் திருமுகத்தை திருப்பினார். அவர் அவனை தன்னோடு விண்ணகம் அழைத்துச் செல்ல விரும்பினார். இரு கள்ளர்களில் ஒருவன் நரகஞ்செல்ல இறந்தான். இரு கள்ளர்களில் ஒருவன் நரகஞ்செல்ல இறந்தான். ஞானமுள்ள கள்ளனோ இறந்தவுடன் வானகத்திற்கு பறந்தான். ஒருவன் வானகம் செல்லவும் நரகம் செல்லவும் மனந்தானே காரணம். ஒருவன் வானகம் செல்லவும் நரகம் செல்லவும் மனந்தானே காரணம். நாமும் நம் குணத்தை மாற்றி இயேசுவின் இனமாக மாறணும். ஒருவன் வானகம் செல்லவும் நரகம் செல்லவும் மனந்தானே காரணம். நாமும் நம் குணத்தை மாற்றி இயேசுவின் இனமாக மாறணும்.